வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, சிலருக்கெல்லாம் ப்ரீத்திங் பிரச்சனை நிறைய இடங்கள்ல வரும். அதாவது இந்த ஆஸ்துமான்னு சொல்லுவோம் இல்லையா, அது எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சில உயரமான இடங்களுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா இந்த ஆக்சிஜன் லெவல் பத்தாமல் போய் அவங்களுக்கு மூச்சு விடுறதுக்கெல்லாம் கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஸோ பொதுவாக ஒரு காற்றோட்டம் இல்லாத இடத்துல இருந்தாலே அவங்களுக்கு மூச்சு திணறல் வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு யாருக்கு இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போது அதுக்கு லக்னாதிபதி எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் உங்களுடைய லக்னாதிபதி காற்று ராசிகளில் அமர்ந்திருக்கணும். அதாவது காற்று ராசிகள்னு சொன்னால் மிதுனம், துலாம், கும்பம் இந்த ராசிகளில் லக்னாதிபதி இருந்து 6 அல்லது 8 அல்லது 12 இந்த அதிபதிகளோட தொடர்பு அவங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக இவர்களுக்கு காற்றோட்டம் இல்லாத இடத்துக்கு போனாலே இவங்களுக்கு மூச்சு திணறல் வந்துவிடும். சரிங்களா? அப்போ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.